தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 4:25 மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 6:09 மணி வரையிலும் அஸ்வினி, அதற்கு பின்பு பரணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 6:09 மணி வரையிலும் உத்திரம், அதற்கு மேல் ஹஸ்தம். மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் இன்று மேஷராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு சில மனக்லேசங்கள் இருக்கும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. முடிந்தால் இன்று விநாயகர் ஆலயத்தில் பச்சரிசி தானம் கொடுப்பதும் சிறப்பு. சந்திரனின் தோஷம் நிவர்த்தியாகும். இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதார வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். புதிய வியாபார முயற்சிகளோ அல்லது புதிய வேலையில் சேருவது, வேலைக்கு விண்ணப்பம் செய்வது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக சில சுப செய்தியை கேட்கலாம். இன்றைய நாளில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மேஷராசி அன்பர்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சில அலைச்சல்களையும் சில விரய செலவுகளையும் வைப்பார். இன்று சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் ஒரு சிலருக்கு தூக்கமின்மையும் இருக்கும். ரோகிணி மற்றும் மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மனக்குழப்பங்களும் மற்றும் பெரியவர்களின் உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மன கிளேசங்களும் வந்து போகலாம். பெண்களுக்கு இன்று பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய விஷயங்கள் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலையில் மாற்றங்கள், இதில் அனைத்துமே இன்றைய நாளில் உங்கள் முடிவு நன்றாகவே இருக்கும். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு சில நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்கள், நீண்ட நாளாக தொடர் வழக்குகள் மற்றும் விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் மாறும். கணவன் மனைவி உறவு உங்களுக்கு நினைத்த நேரத்தில் இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பிள்ளைகள் விஷயத்தில் நீண்ட நாளாக சுப செய்திகள் மற்றும் சுப காரியங்கள் தள்ளி போடுவது அல்லது உங்களினுடைய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும்.
பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் புதிய வருமானங்கள், வியாபாரங்கள் இதில் சம்பந்தப்பட்ட உங்களினுடைய முயற்சிகளுக்கும் வெற்றிகள் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக அமைகிறது. பல நாட்களாக சில மன போராட்டங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு புது வாழ்வு என்றே சொல்லலாம். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சந்திரனின் சஞ்சாரம் இன்று 10ஆம் இடத்தில் இருப்பதனால் கடகராசி நேயர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இடமாற்றங்கள் மற்றும் பல நாட்களாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கும் புதிய வேலையில் சேருவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மன நிறைவு உண்டு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களின் சந்திப்பு நன்மையை தரும். எதிர்கொள்ளக்கூடிய சில விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும். கடகராசி நேயர்கள் இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் மகாலய பட்ச காலத்தில் இன்று அன்னதானங்கள் செய்வதும் நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திடமான நாளாக இருக்கும். பல நாட்களாக அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மற்றும் தனிப்பட்ட உங்களினுடைய குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் மாறும். சந்திரனின் சஞ்சாரம் இன்று பாக்கியத்தில் இருப்பது நல்ல ஒரு உற்சாகத்தை தருவதாகவே இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். புதிய வேலை தேடுவது மற்றும் வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் இன்று 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சில மன கிளேசங்கள் ஏற்படும். ராசிநாதன் புத பகவான் கேது மற்றும் சூரியனுடன் இருப்பதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் மற்றும் தலைவலி போன்ற சில உபாதைகளால் இன்று ஒரு சிலருக்கு வரலாம். சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் நல்லது. கன்னிராசி அன்பர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம் மற்றும் இன்று முக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களினுடைய பேச்சுவார்த்தைகளை மாலை நேரத்திற்கு மேல் செய்வது நல்லது. துலாம் ராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புதனின் சஞ்சாரம் வியாபார ரீதியாக சில செலவுகளை அதிகமாக கொடுக்கும். ஆகையினால் இன்றைய நாளில் கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதையோ தவிர்க்கலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகள் மூலமாக வியாபாரம் பெருகும். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள், அது பற்றின ஆலோசனைகளும் இன்று நண்பர்களுடன் செய்வது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது.
லாபத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் புத பகவானுடன் சேர்ந்திருப்பதனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் தீரும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது நாள் வரையில் மருத்துவ செலவுகள், பிள்ளைகளுக்காக இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் இன்று உங்களுக்கு அந்த மன சஞ்சலம் தீரலாம். தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு அது திருமண விஷயத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் மற்றும் இன்றைய நாளில் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் வேலையில் இதுவரையில் தடங்கலாக இருந்து வந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக மாறும். வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய நல்ல விஷயங்களும் இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்று உங்களினுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் வெற்றி அடையும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த போராட்டங்களும் மாறும். புதிய இடமாற்றங்கள் மற்றும் வேலையில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று புத பகவானின் மாற்றம் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது பல வகையில் நன்மையை தருவதாகவே அமைகிறது. பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் குறையும். கும்பராசி நேயர்கள். இன்று கும்பராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் தீரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் இன்று உங்களுக்கு 8ஆம் இடத்திற்கு மாறுகிறார். கும்பராசி நேயர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று புத பகவானின் மாற்றம் செவ்வாயுடன் சேர்ந்து 8ஆம் இடத்தில் இருப்பது சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே வந்து போகலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரவும் வாய்ப்புகள் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு அவ்வப்போது உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் கணவன் மனைவியிடையே வந்து போகலாம். இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புதனின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்லேசங்கள் அவ்வப்போது கணவன் மனைவியிடையே வந்து போகலாம். மீனராசிக்காரர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். மீனராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு.
இன்று புதிய வேலை தொடக்கங்கள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது இது அனைத்தும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே அமையும். 12 ராசி நேயர்களுக்கும் இன்றைய நாளுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.